நண்பர்களே, நீங்கள் நினைத்திராத ஒரு யுத்தம் நடந்தது. காலத்தின் எல்லைகளை தாண்டி அண்டங்கள் அமைதியில் இருந்தபோது ஒரு புதுமையான சக்தி விழித்தெழுந்தது. இது அழிவையும் ஒளியையும் கொண்டிருந்தது. நான் பார்த்தேன், அண்டத்தின் சமநிலையை சோதிக்க வரும் ஒரு சக்தி வருகிறது. அழிவு மட்டுமல்ல, பிறப்பின் வழிகாட்டி அது. மிக் சக்திகள் மோதின, விண்மீன்கள் உடைந்தன, நெப்யூலாக்கள் வெடித்தன. ஆனால் நான் அறிந்தேன், சமநிலையே உண்மையான வலிமை. அழிவும் ஒளியும் இரண்டு முகங்கள் மட்டுமே. ஒரே நேரத்தில் ஒரே உயிரின் இரண்டு வழிகள். இதை உணர்ந்த போது சக்தியும் அமைதி அடைந்தது. நண்பர்களே, இது ஒருபோதும் மறக்க முடியாத பாடம். சமநிலையே உங்களின் உண்மையான வலிமை. நண்பர்களே, நம்மால் இன்னும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்கள் அடைவோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணவும். உங்கள் ஆதரவு நம்மை இன்னும் நல்ல கதைகள் கொண்டு வர உதவும்.